ஹலோ மக்களே, லட்சத்தில் சம்பளம் + போனஸ் பிரபல ஐடி நிறுவனம் தரும் சூப்பர் வேலை வாய்ப்பு பிப்ரவரி 28ம் தேதி கடைசி நாள். அதை பத்தின வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சென்னை முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றான விப்ரோவில் இருந்து புதிய வேலை வாய்ப்பு பற்றி அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு 3,20,000 வரை சம்பளத்துடன் போனஸும் வழங்கப்பட உள்ளன. விப்ரோ அல்லது விப்ரோ டெக்னாலஜி என அழைக்கப்படும் நிறுவனத்தில் இருந்து அடுத்தடுத்து வேலை வாய்ப்புகள் குறித்து அறிவிப்புகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி தற்போது வெளியாகியுள்ள அறிவிப்பின் முக்கிய விவரங்கள் வருமாறு: விப்ரோ நிறுவனத்தில் IT telecom, automotive, MBD and security Java full stack FY25 என்ற பெயரில் வேலை வாய்ப்பு குறித்து பணிக்கு 2023 2024 ஆண்டில் பிஇ பிடெக் பிரிவில் மெக்கானிக்கல் அல்லது ஆட்டோமேட்டிக் இன்ஜினியரிங் அல்லது இசிசி அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மற்றும் சைபர் செக்யூரிட்டி படித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். குறிப்பாக இன்டர்வியூவின் பொறுத்தவரை 60% அல்லது சிஜிபிஏ 6.0 என்ற அளவு அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்வோருக்கு ஓர் அரியர் என்பது இருக்கலாம். இருப்பினும் பணி சேர்வதற்குள் அதனை கிளியர் செய்ய வேண்டும். இது தவிர விண்ணப்பதாரர்கள் 10ஆம் வகுப்பு +2வில் 60% அல்லது அதற்கு அதிகமாக மதிப்பெண்ணுடன் படிப்பை முடித்திருக்க வேண்டும். சம்பளமாக ஆண்டுக்கு 3,50,000 வரை கிடைக்கும். அதன்படி பார்த்தால் மாதம் 30,000 சம்பளமாக கிடைக்கும். பணிக்கு சேர்ந்த பிறகே 6 மாதம் கழித்து போனஸுக்கு 25,000 வழங்கப்படும். ஆண்டுதோறும் இன்கிரிமெண்ட் இருக்கும். மேரேஜ் போனஸ் என்பது பணிக்கு சேர்ந்ததில் இருந்து 18, 24, 36 ஆவது மாதத்தில் இருந்து இருக்கும். ஆனால் இந்த பணிக்கு 12 மாதம் சர்வீஸ் அக்ரிமெண்ட் என்பது உள்ளது. இதனை மீறி 12 மாதத்துக்குள் பணியை விட்டால் விப்ரோ நிறுவனத்தில் ரூபாய் 75,000 செலுத்த வேண்டியது. இந்த பணிக்கான இன்டர்வியூ என்பது 3 ரவுண்டுகளாக நடக்கும். ரவுண்டில் ஆன்லைன் அசைன்மெண்டில் writing, communication test, online programming testing இருக்கும். இதில் கோடிங் டெஸ்டிங் விண்ணப்பதாரர்கள் ஜாவா, சி, C++ அல்லது பைதன் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். இரண்டாவது ரவுண்ட் என்பது பிசினஸ் டிஸ்கஷன். மூணாவது ரவுண்ட் என்பது HR discussion ஆக இருக்கும். இந்த பணிக்கு பிப்ரவரி 28ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதோடு விண்ணப்பதாரர்கள் கடந்த 3 மாதத்தில் விப்ரோவில் எந்த இன்டர்வியூவும் பங்கேற்றிருக்க கூடாது. அப்படி இன்டர்வியூவில் பங்கேற்று இருப்பவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பேன் இந்தியா வேலையாகும். இதனால் பணிக்கு தேர்வாகும் நபர்கள் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் நியமனம் செய்ய. இதனால் விருப்பமுள்ளவர்கள் ஸ்கிரீனில் தெரியும் Link அல்லது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும் லிங்கின் மூலம் விண்ணப்பம் செய்யலாம். போன்ற பல்வேறு துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோவை தேவைப்படுறவங்களுக்கு யூடியூப் சஜஷன் பண்ணும். Thank you.